Thiamethoxam பூச்சிக்கொல்லியின் மருந்தினுடைய தன்மைகள் என்ன, அதனுடைய பயன்பாடுகள் என்ன என்பதனை பற்றி கேட்டுள்ளீர்கள். இந்த தயாமித்தாக்சாம் என்ற பூச்சிக்கொல்லி மருந்தானது ஊடுருவி பாயும் மருந்தின் வகை ஆனது ஒன்று. இரண்டாவது, இந்த மருந்து தெளித்த பின்பு இந்த ஒரு செடியினுடைய வேர் பகுதியிலிருந்து மற்ற பகுதியிலான தண்டு பகுதி, இலை பகுதி, காம்பு பகுதி எல்லா பகுதிகளுக்கும் அந்த மருந்து ஊடுருவி செல்லும் தன்மையாகும். தொடு நஞ்சும் அதில் இருக்கின்றது. எனவே இந்த பூச்சிக்கொல்லியானது சாறு உறிஞ்சும் பூச்சிகளான குறிப்பாக மாவு பூச்சிகள், வெள்ளை ஈக்கள், அசுவினிகள், செதில் பூச்சிகள் ஆகியனவும் இலைப்பேன்கள் மற்றும் இலையை கடித்து உண்ணும் பூச்சிகள், குறிப்பாக இந்த நெல் ஆனைக்கொம்பன் ஈ, இலை சுருட்டு புழு ஆகியவும் இதனை கட்டுப்படுத்தக்கூடியது. இதனை இந்த தயமித்தாக்சம் 25 WG என்ற பூச்சிக்கொல்லி மருந்தினை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு 0.4 கிராம் இலிருந்து 0.5 கிராம் அளவில் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு, அதாவது 10 லிட்டர் தண்ணீருக்கு 4 கிராம் அல்லது 5 கிராம் என்ற அளவில் கலந்து தெளித்தால் நல்லது. இந்த பூச்சிக்கொல்லி மருந்தானது இந்த தெளிக்கப்படும் அந்த பூச்சிகளில் என்ன விதமான இதை பாதிப்பை உண்டாக்கும் என்றால், இந்த பூச்சிக்கொல்லியானது நரம்பு மண்டலத்தை, பூச்சிகளினுடைய நரம்பு மண்டலத்தை தாக்கி அதனை செயலிழக்க செய்கிறது. இதனால் அந்த தாக்கப்பட்ட அந்த பூச்சிகளில் ஒரு அதாவது வந்து எப்படி இருந்தாலும் ஒரு குஷ்டம் பிடித்த மாதிரி ஒரு வந்து பேரலிசிஸ் என்று சொல்கின்றார்களே, அதேமாதிரி வந்து பக்கவாதம் அந்த நிலையில் அந்த பூச்சிகள் எல்லாம் துடிதுடித்து உடனே இறந்துவிடும். இதுதான் இந்த பூச்சிக்கொல்லியினுடைய செயல்திறனுடைய தன்மை. எனவே இதுதான் தங்களுடைய வினாக்களுக்கு பதில். நன்றி, வணக்கம்.